بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்தை எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, ஒரு காலத்தில் சில மக்களுக்கு சில விஷயங்கள் கிடைச்சிச்சு, இன்னைக்கு உள்ள எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அல்லாஹ் வைக்கல. மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்த சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தினமும் பார்த்து ரசித்து அவர்களோட பேசி என்ன செஞ்சாங்க, ஈடுபாட்டில் இருந்தாங்க. அவங்களுடைய ஈமான் பெருமிதமான ஒரு உறுதியில இருந்துச்சு. அதுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சஹாபாக்களுக்கு கொடுத்த சர்டிபிகேட்டுங்கிறது வேற. ரலியல்லாஹு அன்ஹும் வரலுவான், அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், நானும் அவர்களை பொருந்தி கொண்டேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கலிமா சொல்லி ஈமான் கொண்டிருந்தால் போதும், அந்த இது இருக்கு. அப்ப நமக்கெல்லாம் அது இல்லையான்னு இந்த காலத்துல கவலைப்படக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்குரிய வாய்ப்புகளை சில அமல்களின் மூலமா ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். இப்ப ஹாலிதீன ஃபீஹா அபதா, நம்மளையும் தான் சொல்றான் சில இடங்கள்ல, என்ன, அவர்கள் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பார்கள், அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், நானும் அவர்களை பொருந்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வலிமார்களை பற்றி சொல்லும்போது சொல்றான். அப்ப இந்த இடத்துக்கு நாம வர முடியாதா, அந்த இடத்தில் நாம் அந்த பேரை எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டா இல்லைங்கிறது இல்லை. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதே மாதிரி பல விஷயங்களை பார்க்கலாம். அன்னைக்கு போர் நடந்துச்சு, என்ன, தன்னுடைய உயிரை போரில் நீத்து நான் ஷஹீதாகி சொர்க்கத்தில் இடம் பிடிக்கணும், அல்லாஹ்வுடைய அன்பு அடையணும்னு நிறைய பேர் ரொம்ப அப்படியே தீவிரமா இருந்தாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். போருக்கு போகும்போது நான் போயிட்டு வரக்கூடாதுன்னு நினைச்சு போனவங்க தான் நிறைய பேர். ஆனா அதை தாண்டி வந்துட்டா கவலைப்படுவாங்க, சரி பரவாயில்ல அடுத்த போர்ல நான் உயிர் நீக்கணும் இப்படிதான் நினைச்சாங்க. ஆனா இந்த காலத்துல அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு நினைக்கிற ஆட்களும் இருக்குது. நல்ல வேளை நம்ம அப்ப பிறக்கலடா அப்படின்னு நினைக்கிற ஆட்களும் இருக்கு. ரெண்டு விதமாவும் இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கான். எப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு போயிட்டு திரும்புறாங்க. அந்த போர்ல வெற்றி அடைஞ்சிடறாங்க. வெற்றி அடைஞ்ச பின்னாடி சஹாபாக்களோட வந்துகிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, சிறிய போர்ல நம்ம ஜெயிச்சிட்டோம், ஆனா பெரிய போர்ல நம்ம ஜெயிக்கணும், அதுலதான் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, நினைச்சுக்கிட்டாங்களா, இப்ப நம்ம அந்த போரை முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம், அடுத்து ஒரு பெரிய போரை முடிக்க போறோம் போல, பெரிய கூட்டமா வர போறாங்க போல, அதுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னு நினைச்சிட்டு யாரோ சொல்லலாம், இப்ப இதுக்கு அடுத்து ஒரு போர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல, அதாவது பெரிய போர் என்பது என்ன அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தை ஜெயிக்கிறது இருக்குல்ல, நஃப்ஸு. இது வந்து ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேர், 1000 பேர் வர்றாங்க, நம்மளும் அதுக்கு ஈக்குவலா நின்று நம்ம என்ன செஞ்சிடறோம், வெற்றியோ தோல்வியோ, வெற்றி அடைஞ்சா வெற்றி, தோல்வி அடைஞ்சா சொர்க்கம், இப்படிங்கிற அடிப்படையில போயிடுறோம். ஆனா இதை விட ஒரு பெரிய போர் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தன்னுடைய மௌத்து வரைக்கும் செய்ய வேண்டிய ஒரு போர் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த நஃப்ஸோடு போராடுவது அப்படின்னாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது வந்து ஒரு களத்துல சந்திக்கிற போறதை வந்து சின்னதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு மனிதனும் தன்னோட நஃப்ஸோடு போராடக்கூடிய இந்த போரை பெரிய போர்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, ஏன் யாரும் சொல்லலாம் அவ்வளவு பெரிய இதா? ஆமா. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நஃப்ஸுங்கிறது வந்து மனிதருக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், விளையாடும். இப்ப நம்ம போருக்கு போறோம், அவன் வந்து அம்பு கொண்டு வந்தா நம்மளும் அம்பு கொண்டு போறோம், அவன் அருவா கொண்டு வந்தா நம்மளும் அருவா கொண்டு போறோம். ஆனா இந்த நஃப்ஸ் இருக்குத, ஆளுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ஆயுதங்களை கொண்டு வரும் அப்படின்னு. எப்படி அப்படின்னு விளக்கம் கேட்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஷைத்தான் வந்து என்ன செய்வான் அப்படின்னா, இப்ப நம்ம தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களா, தலைவர்கிட்ட போய் வாங்க தண்ணி அடிக்க போவோம்னு சைத்தான் தூண்ட மாட்டான், அந்த நஃப்ஸு தூண்டாது. அந்த நஃப்ஸ் அப்படி தூண்டாது. அந்த அந்த ஈடுபாட்டில் அறவே இல்லாத ஆட்களை அந்த விஷயத்தை என்ன தூண்டாது. ஆனா என்ன செய்யும் அப்படின்னா, இன்னைக்கு மௌலிதுக்கு போக நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள்ல என்ன செய்யும், அது தடுக்கும். அப்ப யார் யாருக்கு என்னென்ன விஷயத்தை சொல்லி கெடுக்கணும் தூண்டணுங்கிறது இந்த நஃப்ஸுடைய வேலை. அப்ப அதை ஆளு பார்த்து நேரம் பார்த்து செயல்படக்கூடியதா இருக்கு. அந்த நஃப்ஸுட்டேருந்து ஒருத்தன் போர் செஞ்சு தப்பிக்கிறது வந்து பெரிய விஷயம், கால மூத்து வரைக்கும் போராடணும் அப்படிங்கிற மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது யாருக்கு ஒரு ஆதரவான விஷயம் அப்படின்னா, நான்லாம் ஒரு போர்ல கலந்துக்கிற முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு வாய்ப்பு. அடுத்த ஒரு விஷயம், அதாவது ரெண்டு விஷயம் செஞ்சிருந்தா நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று போர்ல கலந்து ஜிஹாதுல கலக்கிறது, இன்னொன்னு தன்னுடைய வாழ்க்கையில யாரையாச்சும் ஒருத்தரை இஸ்லாத்துக்கு ஆக்குறது. இந்த ரெண்டும் நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா சொர்க்கம் வந்து நம்மளுக்கு உறுதி. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம வாழ்க்கையில வந்து யாரையாச்சும் ஒருத்தரை போய் பேசி இஸ்லாத்துக்கு ஆக்குறோமோ இல்லையோ, ஆனா நம்ம கூட ஒரு ஷைத்தான் இருக்கான் பாருங்க. ஷைத்தான இஸ்லாத்துக்கு ஆகாம எவ்வளவு பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃப்ஸையும் ஷைத்தானையும் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் சஹாபாக்களை கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்குமா அல்லாஹ் வந்து கூட ஷைத்தானை படைச்சான்? ஆமா, என் கூட தான் ஷைத்தானை படைச்சான், ஆனா என் கூட உள்ள ஷைத்தான் வந்து இஸ்லாத்துக்கு மாறிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஷைத்தானையே இஸ்லாத்துக்கு அவங்களுடைய நடத்தையின் மூலமாக மாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்ப இந்த ஷைத்தானை வந்து இஸ்லாத்துக்கு மாத்துற இடம் எது அப்படின்னா, அவன் அந்த ஷைத்தான் எதுல இருந்து செயல்படுவான் அப்படின்னா நஃப்ஸ்ல இருந்து தான் செயல்படுவான். யார் ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை அப்படி சாகடிச்சு அதனுடைய பேச்சையே கேட்காம முழுசா கதையை முடிச்சுட்டானோ ஷைத்தானுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிடும். அப்ப ஏதாச்சும் சொல்லு, நான் உன் கூட பிறந்துட்டேன், சாகிற வரைக்கும் உன் கூட தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நான் வரும்போது அப்ப நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அந்த ஷைத்தானை இஸ்லாத்துக்கு மாற்றக்கூடிய பாக்கியத்தை வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் மோமினுக்கும் கொடுத்துருக்கான். ஆனா அதை பயன்படுத்துறோமா இல்லையாங்கிறதா நம்மளுடைய நடைமுறையில உள்ளது. பெருமைமிக்கவர்களே, அந்த ஷைத்தான் வந்து எல்லாருமே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பெரிய பெரிய பாவம்லாம் செஞ்சு விட்டு நான் என்னங்க செய்வேன், ஷைத்தான் வந்து என்னை கெடுத்துட்டான், என்னமோ இவர் சும்மா இருந்த மாதிரி ஷைத்தான் டெக்ஸி பிடிச்சி கூட்டு போன மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லை. ஆனா நாளைக்கு என்ன செய்வான் அல்லாஹ் என்ன சொன்னான்னா ஷைத்தானை பத்தி, இன்ன கைத ஷைத்தானி காண லைஃபா, ஷைத்தானுங்கிற வந்து ரொம்ப பலகீனமானவனா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நாளைக்கு மறுமையிலையும் அல்லாஹ் என்ன செய்ய, இது ஷைத்தான் என்ன செய்வான்னா, கேள்வி கணக்கு விசாரிக்கும் போது யாரெல்லாம் நான்லாம் ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணல, அவன் ஆரம்பிச்சு விட்டா நான் முடிச்சு விட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்ப ஷைத்தான் தான் நம்மளை கெடுக்கிறான், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறான் அப்படின்னா வேதனை யாருக்கு கொடுக்கணும் அல்லாஹ் முறைப்படி? அப்ப நம்ம பாவம் செய்யறதுக்கு காரணம் அந்த ஷைத்தானுக்கு தானே கொடுக்கணும். ஏன் அவன் நம்மளுக்கு கொடுக்கறான் அப்படின்னா அங்க உள்ள விஷயம் வந்து நம்ம நல்லா விளங்கிக்கிறணும். அதாவது நிறைய பேர்கள் வந்து செய்யற தப்பு செஞ்சுட்டு ஷைத்தான் மேல பழிய போட்டு திரியிறோம். ஆனா அல்லாஹ் அப்படி செய்ய முடியாது. நஃப்ஸுண்டா என்ன, ஷைத்தான்டா என்ன அப்படிங்கிறத விளங்கிக்கிறணும். நஃப்ஸுங்கிறது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சு விடும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்ப புதுசா அந்த பாவ செயல்கள்லாம் எவ்வளவோ வந்திருக்கு. உதாரணத்துக்கு இந்த சூது விளையாடுறது, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ இந்தியாவில வந்து ஒருத்தர் இருக்காரு. இந்தியாவில இருக்கிறவனுக்கு இந்த சைத்தான் போய் சொன்னிச்சாட்டி மலேசியாவுக்கு போ, அங்க நம்பர் எழுதுறதெல்லாம் இருக்கு, டோட்டோ மிகுனத்தில் எழுதுனா நீ கோடீஸ்வரன் ஆயிடலாம், எதுக்கு அங்க கிடந்து கஷ்டப்படுற அப்படின்னு போய் சொன்னிச்சா? சைத்தான் யாருக்கும் சொல்லல.
அப்ப ஷைத்தான் அவன் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு தான் இருந்தான். இவன் வேலைக்கு இங்க வந்து இறங்குனா, இறங்குன கையோட இவன் தான் முதல்ல பார்த்தான். நப்சு தான் முதல்ல அறிஞ்சிச்சு. டேய், இந்த மாதிரி நம்ம காலத்துக்கு இத்தனை வருஷத்துக்கு வேலை பார்த்து கஷ்டப்படுறது, பேசாம எழுதுறா, டக்குன்னு அடிச்சிச்சுன்னா கிளம்பி போயிடலாம் அப்படின்னு இவன் நப்சுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் ஷைத்தான் தூண்டுது. அப்ப ஷைத்தானா ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொண்டாந்து கொடுக்கறது இல்லை, ஒரு இல்மா கொண்டாந்து கொடுக்கறது இல்லை. நாம எதை இந்த உலகத்துல படிக்கிறோமோ, சரி பார்த்துட்டியா, ஓகே, அதுக்கப்புறம் இவன் சாவி போடுறது, ஏய் சம்பளம் இன்னைக்கு எவ்வளவு, 50 வெள்ளியா, 50க்கு எழுது, நாளைக்கு பாரு உனக்கு 7000 வெள்ளி அடிக்க, இவ்வளவு கிளப்பி விடுறது. இவன் இப்படியே சம்பாரிச்சு சம்பாரிச்சு நம்பர்களை கொடுத்து தானே நாசமா போய் குடும்பம் நாசமா போயிடும். அப்ப என்ன அப்படின்னா, இந்த ஷைத்தானை வந்து இவனா கெடுத்தானா அப்படின்னா இல்லை. ஏன் நம்ம செய்யக்கூடிய பாவத்துக்கு அல்லாஹ் நமக்கு தண்டனை கொடுக்குறான் அப்படின்னா, ஷைத்தான் தான் கெடுக்கிறான் என்பதாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது ஆசைப்படுறது நம்ம தான். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நஃப்ஸுங்கிறது ரொம்ப கொடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்ட்ட துவா கேட்டிருக்காங்க, யா அல்லாஹ் என்னுடைய நஃப்ஸுக்கு நான் அடிமையாகிறதுல இருந்து என்னை காப்பாத்துன்னு. மஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க எவ்வளவோ பக்குவம் அடைந்த பின்னாடியும் சந்தேகப்பட்டு பேசியிருக்காங்க. நான் என்னுடைய கல்புட்ட இருந்து என்னுடைய நப்சுட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேனா இல்லையா, எனக்கு ஒன்றும் சரியா முடிவு பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நப்சுங்கிறத வந்து இப்ப அதுக்கு தான் என்ன செய்யணும்னா, நிறைய இந்த வீணான விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் புதுசா தெரிய வரும். புதுசா தெரிய வரும்போது இந்த என்னமோ சொல்றாங்க இந்த மாதிரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வருவோம் எல்லாரும், நம்மளும் போறது இல்லாம குடும்பத்தையும் அள்ளிக்கிட்டு போய் எல்லா முசீபத்தையும் காமிச்சு கொண்டு வந்துடும். நம்ம அதோட மறந்துடுவோம். மற்ற நம்ம முகம் என்ன அத்தா கூட்டு போய் காமிச்சார, அவன் அப்படியே யூடியூப்ல தேடுவான், அவன் அப்படியே உள்ளக போய்கிட்டே இருப்பான், அவனுடைய பல விஷயங்கள் கெடும். அப்ப எதையெல்லாம் நம்ம வந்து பொழுதுபோக்குன்னு நினைச்சுலாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதிலிருந்து ஷைத்தான் ஊடுருவி நம்மளை வழிகெடுப்பான். அப்ப இந்த நப்சை நீ வந்து, ஆனா இது லேசான விஷயம் கிடையாதுங்க, சும்மா கட்டுப்படுத்துறதுனா லேசு கிடையாது. ஒருத்தன் கட்டுப்படுத்திட்டான் அப்படின்னா அவன் வந்து பெரிய ஜிஹாதுல ஒரு ஃபீசபில்ல ஒரு பெரிய ஒரு நன்மை அடைஞ்ச ஒரு இதை அல்லாஹ் ஜல்லஷானத்தால கொடுக்குறான். பெருமை மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷைத்தான் இந்த நப்சை பத்தி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நம்ம இது சொல்லலாம். ஷைத்தான் என்பது வந்து நப்சு ஷைத்தான். இப்ப நம்ம நினைக்கிறோம் பத்தியா, நம்ம உஷாரா இருப்போம். பார்த்துட்டு ஒரு கெட்ட விஷயம் நடக்குதா, ஒருத்தன் போறான், தௌபா தௌபா அஸ்தக்ஃபிருல்லாஹ் தௌபா, நான் வரல, நான் போகல, நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு இருந்துருவான். அப்ப வந்து இந்த சைத்தானை செஞ்சிருவான், போயிடுவான். ஆனா அப்புறமாட்டு அவன் போனானே என்ன செஞ்சிருப்பான் நப்சு நினைக்க. அப்ப இந்த நப்சை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நம்ம அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பட்டுன்னு புட்டுக்கிட்டு வெளியில வரும். அந்த அளவுக்கு அது வந்து ஸ்பீடானது. அப்ப ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, நம்ம எங்களுடைய உஸ்தாத் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதுக்கு ஒருத்தன் வந்து குதிரையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தானா. பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தவொடனே அது என்ன செய்யும், அந்த குதிரையோட ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, நல்ல வேகமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு இந்த பாத்ரூம் அந்த சாணி போடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது கழிவு மலம் கழிக்கும் போது என்ன செய்யுமா, நின்று மலம் கழிச்சுட்டு திரும்பி நின்று அதை மோந்து பார்த்துட்டு தான் போகுமா. என்னடா இது இப்படி செய்யறனால நம்மளுக்கு பயணத்துக்கு டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த தடவை ஏறும்போது அவன் என்ன செஞ்சான்னா பெரிய சாட்டை எடுத்துக்கிட்டு ஏறி உட்காந்தானா. உட்காந்துட்டு அதை பாத்ரூம் போயிட்டு அந்த திரும்பும் போது சுளீர் சுளீர்னு போட்டானா. போட்ட கையாவனா அதுக்கு தெரிஞ்சுக்கிருச்சு. இப்படி அடுத்த இடத்துல போணுச்சு, மலம் கழிச்சிச்சு, இப்படி திரும்பினுச்சு போட்டான். இப்படியே ஒரு 5-6 இடத்துல செய்யும் போது அவன் அடிச்ச உடனே அந்த குதிரைக்கு தெரிஞ்சிருச்சு, சரி நம்ம மலம் கழிச்சிட்டு திரும்பினாதான் பூசை விழுவுது, நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்த்துட்டு நேராக போய்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு அது பாட்டில் போய்கிட்டே இருந்துச்சு. அப்ப இவன் என்ன செஞ்சான், சரி குதிரை திருந்திருச்சுன்னு சொல்லிட்டு சாட்டையை தூக்கி போட்டான். போட்ட கையோட இவன் சாட்டையை தூக்கி போட்டான்னு தெரிஞ்ச உடனே எத்தனை இடத்துல மோந்து பார்க்காம போனுச்சு, திருப்பி ரிட்டர்ன் வந்து அத்தனை இடத்துல மோந்து பார்த்துட்டு போச்சு, அத்தனை இடத்துல மோந்து பார்த்துட்டு போடிச்சான். அப்படின்னு இவன் நினைச்சானா, தெரியாம சாட்டையை கீழே போட்டோமா. அப்ப எதுக்கு சொல்லுவாங்கன்னா, இந்த நப்சு ஷைத்தானுங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்ம அடக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நம்மளை வந்து அப்படி சைலண்டா உட்கார்ந்து தூண்டும். நப்சை அடக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு இன்னும் வேகமான ஒரு எச்சரிக்கை வந்து தேவைப்படுது. அதனால பேருமை மிக்கவர்களை, இதுக்கு உதாரணங்கள் நிறைய இருக்கு, சொன்னா நேரம் இழுத்துக்கிட்டே போவோம். இன்ஷா அல்லாஹ் ஷார்ட்டான சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளுக்கும் ஜிஹாதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கான். எப்படின்னு சொன்னா, இந்த நப்சை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நமக்கும் ஒரு மனிதனை, அதுவும் மிக யாரை நீ இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தா அதிகப்படியான நன்மை இருக்குதோ அப்படிப்பட்ட நாம் கூட நம்ம கூட சுத்திக்கிட்டு இருக்க ஷைத்தானை இஸ்லாம் ஆக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்துருப்போம், பார்த்திருக்கலாம். ஒரு வாட்டி ஒரு வீட்டுல வந்து ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி அப்படியே ஒரு மாதிரியா முறைச்சிக்கிட்டு இப்படியே ஒரு மாதிரி, ஏ என்ன ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னா, அந்த பேய் பிடிச்சின்னு சொல்லுவாங்கல்ல, யாரு நீ அப்படின்னா, ஏ நான் தான் சல்வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் உன் அக்கா மூத்தா போகல, சல்வாமா இருந்தா பரவாயில்ல, ஜக்கம்மா இருந்தா தான் அது வேற, அது வந்து ஏவல் ஜின்னு அந்த சம்பந்தப்பட்டது. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க மூத்தா போனவங்க வந்து பேயா பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கதையெல்லாம் சொல்ல பார்த்திருக்கீங்களா, நான் வாழும்போது என்னை இப்படி கொடுமைப்படுத்தினாங்க, அப்படி செஞ்சாங்க, நான் அது கேட்டேன் தரல, எப்படி. ஆனா அல்லாஹ் வந்து மூத்தா போனவங்க வர முடியாதுன்னு சொல்றான். இது யார் அப்படின்னு சொன்னா நம்ம கூட இருந்த ஷைத்தான்.
நம்ம கூட இருந்த ஷைத்தானை நம்ம வாழும் போதே நம்ம பக்குவப்பட்டு அதை சரியாக்கி நம்ம விட்டுட்டு போனா அது என்ன செய்யும்? அதை பாட்டில் அல்லாம சல்லையிலான்னு எங்கேயாச்சும் போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய எண்ணங்கள் நிறைவேறாத லெவலுக்கு நம்மளால ஆட விட்டு இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னா இப்படிதான் அதை வந்து அலை மோதும். அதனால பெருமை மிக்கவர்களே, நம்மளுடைய ஷைத்தான் வேற யாரையும் போய் குடையக்கூடாது அப்படின்னு சொன்னா வேற யாருக்கும் டிஸ்டர்ப் கொடுக்க கூடாது. ஆத்மா சாந்தி அடைகிறதுங்கிறது ஆத்மா கிடையாது, நம்ம கூட இருந்த ஷைத்தான் சாந்தி அடைகிறது தான். அப்ப நம்ம வந்து வாழ்ற காலத்திலேயே நம்ம கூட இருக்கிற ஷைத்தானை பக்குவப்படுத்தி கழுத்துல நான் போனோன்னு யாரையும் போய் குடையாத, ஏன்னா என்னோட சேர்ந்து நீ வந்துரு, என் கூடயும் சேர்ந்து நீ இஸ்லாத்துக்கு ஏத்து, நீ அல்லாஹ்வை ஏத்து சமாதானம் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி வாழும்போது இந்த உலகத்துல அவனை சரிப்படுத்துற வேலையை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு சைத்தானை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தா எவ்வளவு பெரிய நன்மை கொடுப்பான், அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அப்படிப்பட்ட நன்மை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அப்படி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னை உங்களை ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.